ஐம்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு தான் படித்த பள்ளிக்கு சென்று பள்ளி மாற்று சான்றிதழ் வாங்கிய மூதாட்டி நிகழ்வு பொதுமக்களிடத்தில் நெகிழ்ச்சி ஏற்படுத்தியது. புதுக்கோட்டை மாவட்டம் கந்தவர்கோட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு எட்டாம் வகுப்பு படித்து படிப்பை தொடர இயலாமல் இடையில் நின்ற விஜயலட்சுமி வயது எழுபத்தி ஒன்று என்ற மூதாட்டி சுமார் ஐம்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு பள்ளி மாற்று சான்றிதழ் வழங்க கோரி பள்ளி தலைமை ஆசிரியரிடம் மனு அளித்தார். இதுகுறித்து பரிசீலித்த பள்ளி தலைமை ஆசிரியர் வே பழனிவேல் மிகுந்த சிரமத்திற்கு இடையே பள்ளி மாற்று சான்றிதழை தேடி எடுத்து விஜயலட்சுமிக்கு வழங்கினார். இது பற்றி விஜயலட்சுமி கூறிய போது, தான் படித்த பள்ளியின் மாற்று சான்றிதழ் கிடைக்கப்பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும், மேலும் இது தனக்கு கிடைத்த அரிய பொக்கிஷமாக பாதுகாப்பேன் என்று கூறினார். பள்ளி மாற்று சான்றிதழை பெற்ற விஜயலட்சுமி திரைப்பட இயக்குனரும் நடிகருமான இ வி கணேஷ் பாபுவின் தாயார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த மாற்று சான்றிதழை பெற இவரோடு கூடுதல் ஒத்துழைப்பு வழங்கியது கந்தவர்கோட்டை கவிஞர் காமாட்சி சுந்தரம். சுமார் ஐம்பத்தேழு ஆண்டுகளுக்கு பிறகு பள்ளி மாற்று சான்றிதழ் வழங்கப்பட்டது ஒரு அபூர்வ நிகழ்வாக கருதுவதாகவும் விஜயலட்சுமி கூறினார். இதனையடுத்து சிறப்பாக பணியாற்றிய அரசு பள்ளிக்கு விஜயலட்சுமியின் மகனும் திரைப்பட இயக்குனரும் நடிகருமான இ வி கணேஷ் அவர்கள் அரசு பள்ளிக்கு விலை உயர்ந்த ஒலிபெருக்கியினை அன்பளிப்பாக வழங்கினார்.